Welcome to Das Auto Consulting. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஒரு அம்பாசிடர் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப விலை கம்மியாக கிடைக்குங்க. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே போனாலும் இவ்வளவு கம்மியாக உங்களால் வாங்க முடியாது. அந்த அளவுக்கு விலை குறைவாக கிடைக்கும் இந்த வண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ambassador Metro engine diesel car தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 1989 மாடல் வண்டிங்க. இந்த வண்டி இப்போ ஃபர்ஸ்ட் ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 41 41 11, Tamil Nadu original number வண்டிங்க. இந்த வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 5 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. அதுவும் புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. 50% இருக்குதுங்க இந்த வண்டியில். இந்த வண்டிக்கு FC பார்த்தீங்கன்னா இன்னும் 10 மாதம் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் 11 மாதம் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டி ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,00,000 கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்ஜின் கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 100% இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் ஏசி இல்லைங்க. இந்த வண்டியில் சாதா ஸ்டாரிங் மட்டும்தாங்க இருக்குது. இந்த வண்டியில் சாதா ஆடியோ சிஸ்டம் இருக்குதுங்க. இந்த வண்டியில் இன்ஜின் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 100% இருக்குதுங்க. இந்த வண்டியில் பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேட்ரி புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கீர் பார்த்தீங்கன்னா கை கீர் தாங்க. இந்த வண்டிக்கு ரேடியேட்டர் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோயாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. எல்லா சீட் கவருமே புதுசாக போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் டீசலுக்கு 20 கிலோமீட்டர் தரதா சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1989 மாடலில் எப்படி வந்துச்சோ அதே மாதிரி தாங்க இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியில் இது வரைக்கும் எதுவுமே ஆல்ட்ரேஷன் பண்ணவே கிடையாதுங்க. வண்டியில் ஒரிஜினாலிட்டி பிட்டிங் அப்படியே இருக்குதுங்க. வண்டியில் இப்போதைக்கு எந்த வேலையும் இல்லைங்க. எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டி இப்போ வீடியோவில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி தாங்க நேரில் போய் பார்த்தாலும் இருக்கும். இந்த வண்டி ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்ச பேப்பர் கூட கையில் தாங்க இருக்குது. ஆனால் உங்களுக்கு இந்த வண்டி அதிக கிலோமீட்டர் ஓடாத வண்டிங்க. விலை கம்மியாக கிடைக்கும். நீங்கள் நேரில் சென்று விலையை குறைத்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 85,000 கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை இல்லைங்க. நேரில் வந்து அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியோட ஓனர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், அவரை தெளிவாக உங்களுக்கு சொல்லுவாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களோட வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.